சார், இப்போ நீங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கீங்க இல்லையா? நீங்கள் வந்து இங்கே இதுமாதிரி பயிற்சி
நானும் ஃபோன் பண்ணேன் நீங்கள் சொன்னதுக்காக.
நான் போடுறேன் தல, ரெடியாக இருக்கிறேன்.
ஆ ரைட் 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 அவன் ஃபோன் பண்ண
சிங்கிளாக போட்ட அப்புறம் வரல, நம்ம எல்லாம் ஒன்றா போட்டால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டு தான் இருக்கும்.
அண்ணன் மனுஷன் வந்துடும்.
நாளைக்கு மேட்டு தேவையா தேவையில்லையா? தேவையில்லை சார், நாளைக்கு தேவையில்லை.
இல்லை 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 இல்லை.
இங்க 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 இங்க.
நாங்கள் சேலம் அணிக்காக பார்வை மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் விளையாடுறோம். இப்போது நாங்கள் ஆம்பூரில் முஷ்ரம் மஷ்ரூம் மசு மஜ்ரும் கல்லூரியில் வந்து விளையாடுறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ இந்த கல்லூரியில் எங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக இந்த கிரவுண்டு கொடுத்த கல்லூரி நிர்வாகத்துக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நாங்கள் எதுக்காக இங்கே ப்ராக்டிஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னா, எங்களுக்கு அடுத்த மாதங்கள் வந்து ஸ்டேட் டீம் செலக்ட் பண்ண போகிறாங்க. பார்வை மாற்றுத்திறனாளிக்காக நேஷ்னல் டீம், ஸ்டேட் டீம்லாம் இருக்குது. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருந்து நல்ல பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணி the state team Tamil Nadu அணியை வந்து செலக்ட் பண்ணி நேஷ்னல் லெவலில் நாங்கள் வெளியில் போய் விளையாடுவோம். ஸோ அதுக்காக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு இந்த கேமில் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது எங்களுக்கு ஒரு முறையான கிரவுண்டு கிடையாது. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிரவுண்டு வந்து இந்த அரசு வந்து ஏற்படுத்தி கொடுத்தா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து விளையாடுறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். ஸோ மொத்தம் தமிழ்நாட்டில் பதிமூணு மாவட்ட அணிகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த எல்லாருமே சேர்ந்து தான் வந்து விளையாடுறோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு மெயினான இடங்கள் சென்னை போன்ற மாநகரங்களில் ஒரு நல்ல கிரவுண்டு கொடுத்தாங்கன்னா இந்த கேம் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும்னு கேட்டுக்கிறோம். நாங்கள் இந்த எங்களுக்கு வந்து நாங்கள் கேம் கேம் விளையாடுறதுக்கு நாங்களே தான் வந்து முன்முயற்சி எடுத்து தன்னார்வலர்கள் மூலியமாக வந்து உதவி வாங்கி கேமை வந்து விளையாடுறோம். ஸோ இது வந்து அரசு வந்து எங்களுக்கு நல்ல கோச், நல்ல ப்ராப்பரான கிட்டுலாம் வந்து கொடுத்தாங்கன்னா நாங்கள் நல்லா ப்ரொ ப்ராக்டிஸ் எடுத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம்.
உங்கள் நேமு, எந்த ஊர்?
நான் வந்து என் பேர் தினேஷ். நான் வந்து சேலம் அணியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடுறேன். எங்கள் அணியில் வந்து முஸ்தக் சார், எங்களோட கேப்டன் ரவிக்குமார், இன்னும் நிறைய பிளேயர்ஸ்லாம் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வெவ்வேறு மாவட்டங்கள் சேர்ந்தவங்க தான். ஆனால் நாங்கள் சேலம் மாவட்டத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடுறோம்.